பூனைக்குட்டி நல்லா தானே இருந்துச்சு, என்னாச்சு இதுக்கு, ஏன் இந்த துடி துடிக்குது, ஏன் இந்த பற பறக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இது நல்லா தான் செவனேன்னு படுத்து கிடந்துச்சு. அவங்க அம்மா தான் இந்தா நீ பசியோட கிடப்ப, உனக்கு குட்டி எலியா நான் அதை கொண்டுக்கிட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டு இது கையில் கொடுத்துட்டு பாடாப்படுத்துதுங்க அந்த எலிக்குட்டியை. நானும் வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு அதுக்கிட்ட போராடி பார்த்துட்டு அரை மணி நேரமாக என்னால் அதுக்கிட்ட சமாளிக்க முடியாமல் விட்டுட்டேன். சரி நீ எதையே பண்ணுவோம் இஷ்டத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேங்க. அப்புறம் பார்த்தா அது என்னென்ன வேலைத்தனம் பண்ணுதுன்னு நீங்களே பாருங்கள்.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா.
நல்ல வேலைங்க அந்த எலிக்குட்டிக்கு பார்த்தீங்கன்னா உசுறு இல்லை. ஆண்டவன் உசுறு இதுக்கு தான் கொடுத்தானே என்னமோ தெரியல. நல்ல வேளை அந்த அவங்களுடைய அம்மா வந்து உசுரை எடுத்துட்டு கொடுத்துருக்கு. இதுக்கிட்ட உசுரோடு கொடுத்துச்சு அப்படின்னா இது பாதி உசுரை எடுத்துருமா. கடைசி வரல இது எங்களால் வாங்கவே முடியலைங்க. இதுதான் ஜெயிச்சது. இதுக்கிட்ட நான் தோற்று போயிட்டேன்னு வச்சுக்கோங்க. இது பாருங்கள் என்னென்ன கூத்து பண்ணுது பார்த்தீங்களா? பார்க்குறத பார்த்தீங்கன்னா ஒன்றும் தெரியாத மாதிரியே அது பார்க்கும். அது மூஞ்ச மட்டும் அப்படி வச்சுக்குங்க. நான் இதுக்கிட்ட ரொம்ப நேரம் போராடி பார்த்தேன். ஆனால் எனக்கு இதுக்கிட்ட என்னால் வாங்கவே முடியல. இன்னொரு குட்டியை இதை ஏமாற்றிட்டு இந்த ஆட்டம் ஆடுதுங்க. ஆனால் அது சாப்பிடவும் இல்லை. ஆனால் அது பாட்டுக்கு நல்லா விளையாடுது ஜாலியாக. அதுக்கு ஒரு விளையாட்டு பொருள் கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சு. நாங்கள் மாப்பு எடுத்து பார்த்துட்டு அதை எடுக்கலான்னு ட்ரை பண்ணி பார்க்குறோம். அப்பயும் அது என் கையில் சிக்கவே இல்லைங்க. பாருங்கள், அது உஸ்தியாக கெவனிச்சிட்டு அது திரும்ப அது பிடுங்கிட்டு போயிட்டே இருக்கும். பார்த்தீங்களா? அது உடுதா பார்த்தீங்களா? அது என்கிட்ட விடவே மாட்டேன்ருச்சு. நாங்களும் அது சரி வீட்டுக்குள்ளே வந்து கொண்டு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சோபா கடையில் தாங்க இத்தனை வேலையும் அது பண்ணிக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்களா? செத்து போய் தான் கொண்டு வந்து கொடுத்துருக்கு. கொன்று தான் அவங்க அம்மா கொண்டு வந்து கொடுத்துருக்கு. கொன்னதுக்கே இந்த பாடுன்னா நான் உயிரோடு அது இருந்துச்சு அப்படின்னா அது என்ன பாடுபடுத்துன்னு நீங்கள் பார்த்துக்குங்க. இது இங்கே வச்சுருந்தா இது நமக்கு சேஃப்டி கிடையாது, இதை நமக்கு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது பாருங்கள் என்ன வேலைத்தனம் பண்ணுதுன்னு மட்டும் நீங்கள் பாருங்களேன்.
எனக்கு இந்த டிஸ்டர்பன்ஸே பிடிக்காது. எதுவா இருந்தாலும் டன்னா இருக்கணும்.
அது தூக்கிட்டு ஒரே ஓட்டம் ஓடி போச்சுங்க. அந்த ஓடி போய் மூலையில் ஒரு இடத்துல உட்காந்து அது என்ன ஆட்டம் போடுதுன்னு மட்டும்.